أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரியக்கூடிய அலிமா ரஹீமா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பசிக்கும் மனிதனுக்கும் ருசிக்கும் உணவளித்து அதை ரசிக்கும் எனது இரட்சகனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. காரூனும் அவன் அழிவும். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து போராடியவர்களில் காரூன் என்பவனும் மிக பிரபலமான ஒருவன். அல்லாஹ் தஆலா இவனுக்கு அளவில்லாத செல்வத்தை வழங்கியிருந்தான். இவனது கஜானா சாவிகளை பல பைல்வான்கள் சேர்ந்து தூக்குவதிலேயே சோர்ந்து விடுவார்கள். அவ்வளவு செல்வங்களை பெற்றவன் இவன். அல்லாஹ் தஆலாவை மறந்து மமதை கொண்டிருந்தான். இவனிடம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், அகந்தை கொண்டு அலையாதே, ஆணவம் கொண்டோரை அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை. அல்லாஹ் தஆலா உனக்கு வழங்கியதை கொண்டு உனது மறுமையை சீர்படுத்திக் கொள், பூமியில் குழப்பம் விளைவிக்காதே என்பன போன்ற அறிவுரைகளை கூறினார்கள். இதை கேட்ட காரோன், இச்செல்வம் நான் எனது திறமையால் சேர்த்ததாகும், இதில் யாருக்கும் எந்தவித உரிமையும் இல்லை என கர்வத்துடன் கூறினான். காரூனின் அகந்தை அதிகரித்து மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதற்கான முயற்சியில் அவன் ஈடுபட்ட போது அவனது செல்வம், அரண்மனை, சொத்து ஆகியவற்றுடன் அவனையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா பூமியில் புதைந்திடச் செய்தான். இந்த தண்டனையிலிருந்து அவனை எவரும் காப்பாற்ற முடியவில்லை. பரிதாபமான இந்த முடிவை கண்ட மக்கள் படிப்பினை பெற்று அல்லாஹ் தஆலாவை அஞ்சி வாழலானார்கள். இரண்டாவதாக அல்லாஹ் தஆலாவின் ஆற்றல். மாணிக்கக்கல். அல்லாஹ் தஆலா மனிதனின் நிரந்தர எதிரியான பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களில் சில சிறப்பு அம்சங்களையும் வைத்துள்ளான். இவை மாசுபடிந்த காற்றை உள்ளிழுத்து தூய காற்றை வெளியேற்றுகின்றன. சில மலைப்பாம்புகளில் ஒளிமயமான விலை உயர்ந்த மாணிக்க கல்லையும் அல்லாஹ் தஆலா படைத்துள்ளான். இரவு நேரங்களில் அந்த கல்லை கக்கி வைத்துவிட்டு அதன் வெளிச்சத்தில் புழு பூச்சிகளை பிடித்து உண்ணுகின்றன. கொடிய நச்சுப்பாம்பில் மாணிக்கம் உருவாகுவது அல்லாஹ் தஆலாவின் ஆற்றல் அன்றோ? மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. கால்நடைகளில் ஜக்காத். எவரிடம் ஒட்டகம், மாடு, ஆடு முதலியவை இருந்து அவற்றுக்கான ஜக்காத்தை அவர் கொடுக்காதிருந்தால் மறுமையில் அவற்றின் பெரிதான கொழுத்த பிராணியை கொண்டு வரப்பட்டு அதன் கால் குழம்புகளால் மிதிப்பட்டு கொம்புகளால் தாக்கப்படுவார். இவ்வாறு வரிசையாக நடந்து தாக்கும் பிராணிகளின் எண்ணிக்கை முடிந்த பிறகு மீண்டும் முதல் பிராணியிலிருந்து ஆரம்பிக்கப்படும். இந்த தண்டனை மற்ற மனிதர்களின் கேள்வி கணக்குகள் நிறைவு பெறும் வரை நடந்து கொண்டே இருக்கும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: தங்கம் மற்றும் வெள்ளி ஏனைய பொருட்களுக்கு ஜக்காத் வழங்குவது போன்று பிராணிகளுக்கும் உரிய எண்ணிக்கை இருந்தால் ஜக்காத் வழங்குவது கடமையாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, சுண்டு விரலால் கோதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கையின் சிறு விரலால் கால் விரல்களை கோதி கழுவுவதை தாம் பார்த்ததாக முஸ்தௌரிது பின் ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஒரு ஆயத்தை கற்பதின் நன்மை. அபூதரே, நீங்கள் எங்கேயாவது சென்று குர்ஆனின் ஒரு ஆயத்தை கற்பது 100 ரக்காத் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்ததாகும். மேலும் எங்கேயாவது சென்று தீனின் கல்வியில் சிறிதளவு கற்பது 1000 ரக்காத் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்ததாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, மார்க்கம் அறியாமல் சட்டம் சொல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்பொழுது இந்த உலகில் ஆலிம்கள் இல்லாமல் போவார்களோ அப்பொழுது மக்கள் முட்டாள்களை தங்களின் தலைவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அந்த தலைவர்களிடம் சட்டம் கேட்கப்பட்டால் அவர்கள் தமது சொந்த கருத்தை கூறி தாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. ஏழாவதாக உலகத்தை பற்றி, தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுதல். தனது தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுபவரை மறுமை நாளில் வேதனை செய்யப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, சொர்க்கவாசிகளுக்கான வரவேற்பு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், முஸ்லிம்கள் அல்லாஹ் தஆலாவை சந்திக்கும் நாளில் உங்களுக்கு சலாம், சாந்தி உண்டாகட்டும் என கூறி வரவேற்கப்படுவார்கள். மேலும் அவர்களுக்கு சுவனத்தில் மிக சிறப்பான நற்கூலியையும் அல்லாஹ் தஆலா சித்தப்படுத்தி இருக்கின்றான். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், மூளை பலவீனத்தை போக்க சுரைக்காய். நீங்கள் சுரைக்காயை உண்ணுங்கள், அது மூளைக்கு வலுவளித்து அறிவை பெருக்குகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதரின் மீதும் அவருக்கு அருளப்பட்ட வேதத்தின் மீதும் அதற்கு முன்னர் இறக்கப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.